திருச்சிற்றம்பலம். மானிட பிறப்பெடுத்த உயிர்கள் மட்டுமல்லாது விலங்குகள், பறவைகள் ஆகிய மற்ற உயிரினங்களும் பரம்பொருளான சிவபெருமானை வழிபட்டுள்ளன. அவ்வாறு பறவை இனத்தை சேர்ந்த வலியன் என்ற கருங்குருவி வழிபட்ட தலமே சென்னையில் உள்ள திருவலிதாயம் திருத்தலமாகும். இங்கு சிவபெருமான் ஜெகதாம்பிகை சமேத திருவல்லீஸ்வரராக எழுந்தருளி அருள் புரிகின்றார். வலியன் என்ற குருவி வழிபட்டதனால் இந்த சுவாமி திருவலிதாயநாதர் என்று அழைக்கப்படுகின்றார். சென்னையில் உள்ள நவகிரக தலங்களுள் குரு பகவானுக்காக உள்ள தலங்கள் இரண்டு. அவற்றில் ஒன்று போரூரில் உள்ள ராமநாத ஈஸ்வரர் ஆலயம், இரண்டாவது இந்த திருவலிதாயம் என்ற தலமாகும். இந்த தலத்தில் பரத்வாஜ முனிவர் என்னும் முனிவர் அவர் பெற்ற சாபத்தினால் வலியன் என்ற கருங்குருவியாக பிறந்து இந்த தலத்திற்கு வந்து தீர்த்தம் ஏற்படுத்தி கொன்றை மரத்தடியில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வழிபட்டு அவருடைய சாபம் நீங்க பெற்றிருக்கின்றார். இவர் இங்கு வந்து வழிபட்டதனால் பரத்வாஜ கோத்திரத்தில் பிறந்தவர்களும் வழிபட வேண்டிய சிறந்த தலமாகவும் இந்த தலம் விளங்குகின்றது. இந்த சுவாமியை திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி வழிபட்டிருக்கார். அவருடைய பதிகமானது முதல் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. இந்த சுவாமி சுயம்புலிங்க மூர்த்தி. சுவாமியுடைய கருவறையானது கஜபிருஷ்ட விமான அமைப்பில் உள்ளது. அதாவது யானை அமர்ந்திருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நேராக மேற்புறத்தில் நவகோணம், அஷ்டலக்ஷ்மி மற்றும் அஷ்டதிக் பாலகர்கள் இருப்பது விசேஷமாகும். இந்த தலத்துடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், பிரம்மனுடைய புத்திரிகளான கமலை மற்றும் வள்ளி ஆகிய இருவரும் இந்த சிவபெருமான தவம் செய்து வழிபட்டு விநாயகப் பெருமானை மனம் புரிந்ததாக தலவரலாறு கூறுகின்றது. இங்கே இருக்க விநாயகர் உற்சவமூர்த்தியாக இருக்கிற விநாயகர் இந்த கமலை மற்றும் வள்ளியோடு நமக்கு தரிசனம் கொடுக்கின்றார். அதனால் இந்த தலமானது திருமண தடையை நீக்கும் சிறந்த தலமாகவும் விளங்குகின்றது. இந்த தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடி வழிபட்டிருக்கின்றார். இந்த சுவாமியையும் அம்பாளையும் பௌர்ணமி நாட்களில் தரிசிப்பது விசேஷமானதாகும். பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகின்றன. இந்த கோயிலை மையமாக வைத்து சுற்றி 11 கோயில்கள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த தலம் சுவாமியையும் அம்பாளையும் வந்து தரிசித்தாலே முக்தி கிடைக்கக்கூடிய தலமாகும்.
இந்த கோவிலினுடைய மிக முக்கியமான விசேஷமானது நவகிரகத்தில் உள்ள குரு பகவானின் பரிகார தலமாக விளங்குகின்றது. இந்த நவகிரகத்தில் உள்ள வியாழ பகவான் என்று கூறப்படும் குரு பகவான் இந்த திருவலிதாயநாதரை வந்து தவம் செய்து வழிபட்டு பேறு பெற்றிருக்கின்றார். அதனால் இந்த குரு பகவான் வழிபட்ட மற்ற தலங்களான திருச்செந்தூர், ஆலங்குடி மற்றும் தென்குடி திட்டை ஆகிய தலங்களுக்கு சமமானதாக இந்த திருவலிதாய திருத்தலமும் விளங்குகின்றது. நவகிரகத்தில், அதாவது ஜாதகத்தில் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானால் எந்த தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷங்களை நீக்க இங்கு பரிகாரமும் செய்யப்படுகின்றது. அதாவது சுவாமிக்கு வஸ்திரம் சாத்துறது, கொண்டைக்கடலை மாலை சாத்துறது, இதெல்லாம் இந்த கோவிலில் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோவிலானது எந்த விதமான குரு தோஷத்தையும் நீக்கும் சிறந்த தலமாகவும் விளங்குகின்றது. இந்த கோவிலானது சென்னை கோயம்பேட்டிலிருந்து சுமார் அரை மணி நேரத்தில் வந்து அடையக்கூடியதாக உள்ளது. இந்த கோவில் இருக்கும் இடம் சென்னை ஆவடி நெடுஞ்சாலையில் பாடி என்னும் இடத்தில் லூகாஸ் டிவிஎஸ் நிறுவன பேருந்து நிறுத்தத்திற்கு மிக அருகிலேயே இருக்கின்றது. இந்த சுவாமியும் அம்பாளையும் பௌர்ணமி நாட்களில் சென்று வழிபடுவோம். வாழ்வில் வளம் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.